மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்திய பொருளாதாரம் தொடர்பான பல்வேறு வீடியோவை நம்ம ஒவ்வொரு நாளும் தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முக்கியமான நிறைய டாபிக் வந்து முடிச்சாச்சு. சரியா? திட்டக்குழு, நிதி ஆயோக், இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம். இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்திருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு ஐந்தாண்டு திட்டங்கள். அந்த ஐந்தாண்டு திட்டங்கள்னா what is vote மட்டும் இல்லாம அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் நடந்த அந்த அஞ்சு வருஷ காலகட்டத்துக்குள்ள என்னென்ன முக்கியமான சம்பவங்கள் பொருளாதாரம் தொடர்பாக, ஜாகிரபி தொடர்பாக, ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள என்னதெல்லாம் கேட்கறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு சிறப்பான முறையில தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோல இருந்தும் ஏற்கனவே நம்ம உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ண அந்த வீடியோல இருந்து ஒரு சில கேள்விகளை நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஒரு சில பேர் பதில் சொல்றீங்க, நிறைய பேர் கேட்டுட்டு எதுக்குடா வம்பு அப்படி மாதிரி போயிடுறீங்க. சரியா? நமக்கெல்லாம் எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்டாதான் டக்குன்னு ஒரு ஆர்வம் வருது அப்படின்னா ஐபிஎல். சரியா? இது வரைக்கும் ஆர்சிபி எத்தனை முறை கோப்பை வென்றுள்ளது ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டபடி பதில் நிறைய வரும். சிஎஸ்கே எத்தனை முறை வின் பண்ணியிருக்கிறாங்க, சரியா? டோனி வந்து முதல் முறையா எப்ப ஐபிஎல் விளையாடிக்கிறாங்க, இதே மாதிரி கேள்வி கேட்டா நிறைய பதில் சொல்றாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க எல்லாருக்கும் இப்போ எங்கதான் இருக்குது கான்சென்ட்ரேஷன் ஐபிஎல். தயவுசெய்து சொல்றேன், போட்டி தேர்வுகளை நம்ம ஜெயிக்கணும், ஒரு பாஸ் பண்ணி இந்த வருஷமே வேலைக்கு போனோம் அப்படின்னா சத்தியமா சொல்றேன் ஐபிஎல் பார்க்காதீங்க. சரியா? நம்ம ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டு அடுத்த வருஷம் ஓகேவா ஒரு ஜாபோட உட்காந்துட்டு ஒரு சோஃபால சேர்லயே பாய வரிச்சோ ஃபுல்லா ஸ்நாக்ஸ் சிப்ஸ் பாக்கெட்ல வாங்கிட்டு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ஜாலியா பார்க்கலாம். இந்த ஒரு ஒரு வருஷம் ஒரு மாசம் ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த விளங்காத ஐபிஎல் கேம் மேட்சை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணி லைஃபை தொலைச்சிடாதீங்க. சரிங்களா? அடுத்த வருஷம் லைஃப் ஃபுல்லா பார்க்கலாமே. அதுக்கப்புறம் இந்த ஒரு மாசம் தியாகம் பண்ணிட்டு நல்லா பாடுங்க. சரிங்களா? ஓகே, ஆரம்பிக்கலாம். இன்றைய தினத்திற்கான கேள்விகள் என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்தைய வீடியோல நம்ம என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திருந்தோம். அந்த முதலாவது ஐந்தாண்டு திட்டத்துல வந்து ஒரு சில கேள்விகள். சரிங்களா? ஃபர்ஸ்ட், முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் எப்போது முதல் எப்போது வரை, டேட்டோட சொல்லணுமா? இது இந்த தினத்திற்கான முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாதிரியை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்டது? யாருடைய மாதிரி, மாடல் யாருடையது? இது வந்து இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எந்த துறைக்கு எந்த துறைக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது? இது வந்து மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் ஜிடிபி இலக்கு எவ்வளவு எவ்வளவு அடைந்தாங்க அப்படிங்கிறது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஐஐடி நிறுவனம். சரிங்களா? ஐஐடி நிறுவனம் முதலாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டது. இந்தியா முதல் ஐஐடி எங்கு தொடங்கப்பட்டது? இது வந்து ஐந்தாவது கேள்வி வச்சுக்கோமா. ஆறாவது கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ வங்கி எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள். ஆனா இதை விட நிறைய விஷயங்களை ஃபர்ஸ்ட் சரி முதல் ஐந்தாண்டு திட்டத்துல நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லா படிங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. சரிங்களா? சரி, ஆரம்பிக்கலாமா? இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு ஐந்தாண்டு திட்டம் அப்படி வரிசையா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாருங்கம்மா, செகண்ட் ஃபைவ் இயர் பிளான். சரிங்களா? பாருங்க, இதோட காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா திட்டத்தின் காலம். சரியா? ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை. சரியா? நமக்கு நிதியாண்டு எப்ப இருந்து எப்ப வரைக்கும்? ஏப்ரல் ஒண்ணுல இருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் கரெக்டா அப்படிதான் ஆரம்பிச்சு அப்படிதான் முடிச்சிருக்கிறாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? அப்போ first five year plan fifty ஒன்னுல இருந்து fifty six, second five year plan பார்த்தீங்கன்னா பிப்டி சிக்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி ஒன். ஓகேவா? அடுத்து வழக்கம் போல இவர்தான். சரிங்களா? நேரு தலைமையில் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்பட்டது. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு ஐந்தாண்டு திட்டத்தை உருவாக்குறது யாரு? திட்டக்குழு. திட்டக்குழு யாரு தான் எப்பவுமே தலைவரா இருப்பாங்க? பிரதமர். அந்த வகையில இந்த டைம்ல பிப்டி சிக்ஸ்ல இருந்து பிப்டி சிக்ஸ்டி ஒன்னா இருக்கட்டும், பிப்டி ஒன்னுல இருந்து பிப்டி சிக்ஸா இருக்கட்டும், இந்தியாவில் பிரதமராக இருந்தது யாருமா? ஜவஹர்லால் நேரு. கண்டிப்பா அவர் தான் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டமும் உருவாக்குவதற்கு காரணமான அந்த குழுவின் தலைவராகவும் இருந்திருக்கிறாங்க. சரியா? திட்டக்குழுவின் தலைவர். அடுத்து பிசி மகலனோபிஸ் வளர்ச்சி மாதிரி பின்பற்றப்பட்டது. சரி, பிசி மகலனோபிஸ் மறக்கவே மறக்க கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர்மா இந்தியாவுல புள்ளியியல். ஓகேவா? Statistics, father of statistics in இந்தியான்னு கேட்டாலும் ஓகேவா, இந்தியாவுல புள்ளியியலோட மாதிரி, இந்த புள்ளியியல் சொல்லுவாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவருடைய தந்தை. ஓகேவா? அப்படி முன்னோடி யாரு கேட்டாலும் யாருதான்? பிசி மகலனோபிஸ் அவர்கள் தான். இந்த பிசி மகலனோபிஸ் அவருடைய மாடலை அடிப்படையாக கொண்டுதான் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை இந்திய அரசு உருவாக்குனாங்க. ஃபர்ஸ்ட் யாரு? ஹராட் டோமர். சரியா? ஹெச்டி, ஹை டெபினிஷன், ஹெச்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா பிசி மகலனோபிஸ், மறக்க கூடாது. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்கம்மா, இது யாருடைய மாதிரி அடிப்படையாக கொண்டது? ஓகேவா? மாடல், மாடல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிசி மகலனோபிஸ் யாருடைய மாதிரியை ஓகேவா அடிப்படையாக கொண்டதுன்னு பாத்தீங்கன்னா பாருங்க, ஜி ஏ ஃபெல்ட்மேன். சரி, அந்த ஜி ஏ ஃபெல்ட்மேன் அப்படிங்கிறது யார் பாத்தீங்கன்னா யுஎஸ்எஸ்ஆர், ஒருங்கிணைந்த ரஷ்யா சொல்லுவாங்களா, சோவியத் ஒன்றியம், அதை சேர்ந்த முக்கியமான ஒரு பொருளாதார மேதை. அவருடைய ஒரு மாடலை வச்சுதான் பிசி மகலனோபிஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய மாடலை தான் அப்படியே செகண்ட் ஃபைவ் பிளான் இந்திய அரசு பயன்படுத்தினாங்க. சரியா? ஜி ஏ கிரகோரி ஃபெல்ட்மேன் சொல்லுவாங்க. ஷார்ட்டா என்ன சொல்லுவாங்க இத? ஜி எஃப். சரியா? யாருடைய யாரு தலை யார் தலைமையில இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்பட்டதுவா? நேரு. ஓகேவா? நேரு. இங்க பாக்குறது பிசி மகலனோபிஸ். சரி, மகள், மகள்னா டாட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாக்குறது ஜிஎஃப், ஜிஎஃப்னா கேர்ள் ஃப்ரெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஓகே, அடுத்து போலாமா? இது நேரு மகலனோபிஸ் திட்டம் என அழைக்கப்பட்டது. ஏன்னா ஐந்தாண்டு திட்டம் ஓகேவா பிரதமர் தலைமையிலான திட்டக்குழுவால் உருவாக்கப்பட்டது. அது யாருடைய மாதிரியை அடிப்படையாக கொண்டதுன்னா பிசி மகலனோபிஸ். அதனால இந்த திட்டத்துக்கு என்ன பேர் சொல்றாங்க? நேரு மகலனோபிஸ் திட்டம். ஓகேவா? அடுத்து இது இன்னொரு பேர்ல சொல்றாங்க, பாருங்க, இது வந்து ஃபெல்ட்மேன் மகலனோபிஸ் திட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. காரணம், இந்த மகலனோபிஸ் அவர்கள் யாரோட மாடலை பேஸ் பண்ணி சொல்லிக்கிறாங்க? கிரகோரி ஃபெல்ட்மேன். எந்த நாடு சேர்ந்தவர்? அப்போதைய ஒருங்கிணைந்த ரஷ்யா, சோவியத் ஒன்றியத்தை சேர்ந்தவர். ஓகேவா? அடுத்து இந்த திட்டத்தின் வடிவமைப்பாளர் சரிங்களா யார் பாருங்க, அந்த சிற்பி மகலனோபிஸ். ஓகேவா? இதை மறந்துடக்கூடாது. அப்போ இரண்டாவது திட்டத்தினா மறக்கக்கூடாத விஷயம் பிப்டி சிக்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி ஒன் அந்த மாடல் யாருடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி மகலனோபிஸ். சரிங்களா? சரி, அடுத்ததாக கண்டிப்பா நம்ம என்ன பார்க்கணும்? திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்ன, எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் ஃபைவ் பிளானுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கம்மா? வேளாண் துறை, பிரைமரி செக்டார். அடுத்து பிரைமரி வந்தாச்சு, அடுத்து எங்க போகணும்? Secondary sector. சரியா? இரண்டாம் நிலை தொழில் சொல்ற தொழில்துறை. தொழில்துறையில ஒரு எக்ஸ்ட்ரா வேர்டு என்ன பார்த்தீங்கன்னா கனரக மற்றும் அடிப்படை தொழில்களுக்கு. கனரகம் அப்படின்னா ஹெவி இண்டஸ்ட்ரீஸ், ஹெவி இண்டஸ்ட்ரீஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்துல? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னால நிறைய அயன் அண்ட் ஸ்டீல் கம்பெனிஸ் வரும், கவனமா இருங்க. சரியாமா? அடுத்து பாருங்க, திட்டத்தின் இலக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முதலாவது ஐந்தாண்டு திட்டம் திட்ட இலக்கை அடைந்தது, வெற்றி அடைந்தது. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு ஜிடிபி இலக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். சரியா? நாலு புள்ளி ஐந்து சதவீதம் இலக்கு. ஆனா அடைந்தது எவ்வளவு? Four point three. ஓகேவா? வெற்றியா தோல்வியாமா? தோல்விதான். சரியா? ஓரளவு வெற்றி நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? இது வந்து கண்டிப்பா என்னதான்? தோல்விதான். கிரிக்கெட்ல நைன்டி நைன் ரன் அடிச்சாலும் என்ன கிடையாது? செஞ்சுரி கிடையாது. நூறு ரன் அடிச்சாதான், ஒரு ரன் கம்மியா அடிச்சாலும் செஞ்சுரி சதம் லிஸ்ட்ல வராது. அந்த வகையில இதுவும் என்னதுல வராது? வெற்றியில வராது. கவனமா இருங்க, தோல்விதான். வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அரசியல பேசுவாங்க, நாங்க தோல்வி அடையவில்லை ஆனா வெற்றிகரமான தோல்வியை அடைந்தோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படிதான் எந்த ஐந்தாண்டு திட்டம்? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இலக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், அச்சீவ் பண்ணது ஃபோர் பாயிண்ட் த்ரீ. அதனால இந்த திட்டம் என்னதான்? தோல்விதான். ஆனா ஜஸ்ட் மிஸ்ல அந்த வெற்றி பறி போயிருக்கு. ஓகேவா? சரி, அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட திட்ட காலத்தில் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்கள், நிகழ்வுகள், ஜியாகிரபி ஓரியன்டா, பாலிட்டி தொடர்பாக, எக்கனாமிக்ஸ், ஹிஸ்டரி எல்லாமே நமக்கு என்ன முடியுமோ தெரியுமோ அதை டிஸ்கஸ் பண்ணலாம். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க? ஹெவி இண்டஸ்ட்ரீஸ், கனரக தொழில்களுக்கு. சரியா? கனரக தொழில்கள் அப்படின்னா அயன் அண்ட் ஸ்டீல் உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் வேண்டும். அந்த வகையில இங்க பாக்குறது பாருங்க, Durgapur iron and steel company. சரியா? துர்காபூர். சரியா? துர்காபூர் எங்கமா இருக்குது? துர்காபூர் இரும்பு ஆலை அமைந்துள்ள மாநிலம் வெஸ்ட் பெங்கால். அதுக்கு உதவி செய்த நாடு எது பார்த்தீங்கன்னா பிரிட்டன், யூகே. சரிங்களா? துர்காபூர் ஞாபகம் வச்சுக்கோங்க. துர்கா ஏன்னா அந்த பேரெல்லாம் கொடுத்துட்டு எந்த மாநிலத்துல இருக்குது, எந்த நாடு சப்போர்ட் பண்ணு சொல்லி கேட்கும்போது மறக்க கூடாது. அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான், வேற ஒண்ணும் இல்ல. துர்காபூர் இரும்பு ஆலை அமைந்துள்ள மாநிலம் வெஸ்ட் பெங்கால். சரிங்களா? யார் உதவி செஞ்சாங்க? ஏன்னா நம்ம வந்து சுதந்திரம் பெற்று அப்பதான் வந்திருக்கோம். நமக்கு பெருசா அயன் அண்ட் ஸ்டீல் கம்பெனி வைக்கிறதுக்கு நம்மகிட்ட கெப்பாசிட்டி கிடையாது. பிற நாடுகளோட உதவியில தான் நம்ம இந்த இரும்பு எஃகு ஆலைகளை உருவாக்கணும். அந்த வகையில துர்காபூர் இரும்பு ஆலையை உருவாக்குவதற்கு உதவி செஞ்ச நாடு எதுமா? இங்கிலாந்து. சரியா? துர்கா துர்கா பூஜை அப்படின்னா எதுக்கு புகழ் பெற்றது? காளி பூஜை. சரி, யுனெஸ்கோட பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்ற இந்த துர்கா பூஜை எங்கு புகழ் பெற்றதுன்னு பாத்தீங்கன்னா கொல்கத்தா காளி. கொல்கத்தா காளி அப்படின்னா வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? நம்ம வந்துட்டு சுதந்திரம் பெற்றோம் யார்கிட்ட இருந்து? பிரிட்டிஷ்கார்ட்ட இருந்து. சரி, அந்த சுதந்திரம் பெற்றது யார்கிட்ட இருந்துமா? பிரிட்டிஷ்காரனிடம் இருந்து. அந்த இங்கிலாந்து நாட்டுக்காரர்ல யாரு தான் துர்கானாலே பயங்கரமா இருக்கும் பாத்தீங்கன்னா, கையில பெரிய ஒரு ஒரு சூலாயுதம் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. சரிங்களா? பிரிட்டிஷ்காரனை துரத்தி அடிச்சது யாரு? துர்கா காளி. அதனாலதான் ஓடி போயிட்டாங்க, நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இரண்டாவது பிலாய், பிலாய் இரும்பு ஆலை. சரியா? பிலாய் இரும்பு ஆலை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுமா? சத்தீஸ்கர் மாநிலத்தில் அமைந்துள்ளது. உதவி செய்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. சரியா? இந்தியாவும் ரஷ்யாவும் பாத்தீங்கன்னா இணைந்து ஒரு ஏவுகணை, ஒரு மிசைல் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதோட பேரை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், பிரம்மோஸ் ஏவுகணை. சரியா? பிரம்மோஸ், பி ஃபார் பிரம்மோஸ். இந்த பிரம்மோஸ் வந்து உருவாக்குனது இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து. பிரம்மோஸ்ங்கிறது இரண்டு நதிகளோட பேரு. ஒண்ணு பிரம்மோஸ் அப்படின்னா பிரம்மபுத்திரா. ஓகேவா? என்னன்னு பாத்தீங்கன்னா மாஸ்கோவா. பிரம்மபுத்திரா மாஸ்கோவா ரெண்டு பேரை சத்தம் என்னதுமா? பிரம்மோஸ் அப்படிங்கிற ஏவுகணையை இந்தியா ரஷ்யா கூட்டு தயாரிப்புல ஜாயிண்ட் வெஞ்சர்ல உருவாக்குனாங்க. சரிங்களா? மறக்க கூடாது. இந்தியாவில ஓடுற நதிகள்ல ஒரே ஒரு நதி மட்டும் தான் ஆண்கள் பேர்ல, எங்க இனம் பேர்ல ஓடிட்டு இருக்குது. என்ன நதி? பிரம்மபுத்திரா, பிரம்மனின் புத்திரன். இதை தவிர எல்லா நதிகளையும் யார் பேர் தான் இருக்குது? பெண்கள் பேர்ல தான் ஓடிட்டு இருக்குது. அதனாலதான் நதிநீர் பிரச்சனை இந்தியா முழுமைக்கும் இருக்குது. பிரம்மபுத்திராக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இது வரைக்கும் இல்லை. சரியா? அப்ப நதிநீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு எல்லா நதிகளுக்கும் யாரோட பேரை சுட்டினா போதும்? ஆண்கள் பேரை சுட்டினா போதும். அப்படிதானே? சரி, ஓகே. சும்மா ஞாபகம் வைக்கிறதுக்காக ஞாபகம் வச்சுமா. B for BrahMos Russia, B for Bhilai, அதுவும் யாரோட சப்போர்ட்ல தான்? ரஷ்யா. அதுக்கு தான் நம்ம இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? அமைந்துள்ள நாடு மாநிலம் சத்தீஸ்கர், தற்போதைய சத்தீஸ்கர்ல இருக்கு, மறக்க கூடாது. சரியாமா? அடுத்து ரூர்கேலா, பிலாய் பார்த்துட்டும் அடுத்து ரூர்கேலா. சரியா? ரூர்கேலா எந்த மாநிலம்? மறக்கவே மறக்க கூடாமா. ரூர்கேலா அப்படிங்கிறது எங்க இருக்குது? ஒடிசா மாநிலத்தில் இருக்குது. இதுக்கு உதவி செய்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. இதுவும் முக்கியமானது, கவனமா இருங்க. சரியாமா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒடிசா அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு, ஒரு ஸ்போர்ட்ஸ் மறக்கவே கூடாது. என்ன ஸ்போர்ட்ஸ்மா? நம்ம தான் ஐபிஎல், கிரிக்கெட், சினிமா, நயன்தாரன் ஓடிட்டே இருக்குமே. இது ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? யாருக்காவது ஒடிசா என்ன ஸ்போர்ட்ஸ் ஞாபகம் வரணும்? யாருக்கா தெரிஞ்ச கை தூக்குங்க. ஹாக்கி. சரியா? இந்தியன் ஹாக்கி, அது ஆண்கள் அணியோ பெண்கள் அணியோ ஜூனியர் சீனியர் எந்த அணியா இருந்தாலும் சரி, அந்த அணிக்கான அந்த ஸ்பான்சர், தலைமை ஸ்பான்சரா இருக்கிற ஒரு கவர்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட். அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா. அதனாலதான் இந்தியன் ஹாக்கி டீம்ல பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ல அந்த பேர்ல ஒடிசாங்கிற பேரை போட்டிருப்பாங்க. இந்தியாவுல முதல் முறையாக ஒரு விளையாட்டுக்கு ஒரு மாநில அரசு ஸ்பான்சரா இருக்கிறது இந்த முதல் முதல் அரசு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒடிசா அரசு தான். எந்த விளையாட்டு இருக்கு? ஹாக்கி. அப்ப ஹாக்கினா மறக்கக்கூடாத ஒரு மாநிலம் ஒடிசா. ஒடிசாவுல இரண்டு முக்கியமான ஹாக்கி மைதானங்கள் இருக்குது. சரிங்களா? அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா புவனேஸ்வர், ஒடிசாவோட கேபிட்டலா இருக்கிற புவனேஸ்வர். புவனேஸ்வர்ல இருக்கிற அந்த ஹாக்கி மைதானத்தோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா கலிங்கா. சரியா? கலிங்கா ஹாக்கி மைதானம். இந்த ரூர்கேலாவில புதுசா திறக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திறக்கப்பட்ட ஒரு புதிய ஹாக்கி மைதானத்தின் பெயர் யார் பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிர்சா முண்டா. சரியா? பிர்சா முண்டா ஹாக்கி மைதானம். இந்த இரண்டு மைதானங்கள் தான் உலக புகழ் பெற்ற இந்தியாவில் இருக்கிற ஹாக்கி மைதானங்கள். இந்த இரண்டு இடங்கள்ல தான் எங்க புவனேஸ்வர்ல இருக்கிற கலிங்கா ஹாக்கி மைதானம், அதே மாதிரி ரூர்கேலா ஒடிசாவில் இருக்கிற ரூர்கேலா இருக்கிற பிர்சா முண்டா ஹாக்கி மைதானம். இந்த இரண்டு ஸ்டேடியத்துல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்ன நடைபெற்றது? உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி நடைபெற்றது. அதுல டூ தௌசண்ட் நைன்டீன்ல இந்த புவனேஸ்வர்ல மட்டும்தான் எல்லா போட்டியும் நடைபெற்றது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தான் இந்த இரண்டு இடங்கள்ல எதெல்லாம் புவனேஸ்வர் புதிதாக உருவாக்கப்பட்ட பிர்சா முண்டா ஹாக்கி மைதானம் எங்க இருக்குதுமா? ரூர்கேலால இருக்கு. இந்த இரண்டு இடங்களையும் ஹாக்கி போட்டி நடைபெற்றது, மறக்கக்கூடாது. அதுல இறுதிப் போட்டி நடைபெற்ற இடம் புவனேஸ்வர் தான். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னடா எக்கனாமிக்ஸ் எடுத்துட்டு ஹாக்கி ஸ்போர்ட்ஸ் சொல்லி போயிட்டு நினைக்க வேண்டாம். இங்க என்ன பார்த்துட்டு இருக்கோம்? ரூர்கேலா இரும்பு ஆலை எங்க இருக்குது? ஒடிசாவில இருக்குது. அதுக்கு உதவி செய்த நாடு எது? ஜெர்மனி. ஓகேவா? அது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒடிசாவில் நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஆடவர் ஹாக்கி விமென்ஸ் அந்த வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா சாம்பியன் பட்டத்தை வென்ற அணி ஜெர்மனி. இப்ப ஒடிசா ஹாக்கி ஞாபகம் வர வேண்டும். ஒடிசாவில் இருக்கிற அந்த அயர்ன் ஸ்டீல் கம்பெனி ரூர்கேலா உதவி செய்த நாடு எது ஞாபகம் வர வேண்டும்? ஜெர்மனி. ஒடிசாவில் நடைபெற்ற கடைசி உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில சாம்பியன் பட்டத்தை வென்ற அணி எதுன்னு கேட்டாலும் எது ஞாபகம் வர வேண்டும்? ஜெர்மனி. அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம், இப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். என்னன்னா இது ரொர்ரு, ரூர்கேலா ரொர்ரு, இது என்னது? ஜெர்மனிக்கு ஜெர்ரு, ருர்ரு ஜெர்ரு. ரெண்டு வாட்டி ஞாபகப்படுத்தி பாருங்கம்மா. ஒரு இடம் கொடுத்து எந்த மாநிலம் எந்த நாடு ஏதாச்சும் ஒண்ணு கேட்கறாங்க, அல்லது ஒரு விருதை கொடுத்துட்டு ஒரு அவார்டு கொடுத்துட்டு இந்த அவார்டு யார் கொடுத்திருக்காங்க, இந்த அவார்டு பேரையும் யாருக்கு வழங்கப்பட்டது வேகமா சொல்லி பாருங்க. ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். அந்த வகையில இங்க என்ன ஸ்ட்ரைக் ஆகணும்? உங்களுக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆகணும்? ருர்ரு ஜெர்ரு, ரூர்கேலா ஜெர்மனி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாமா? ஒரு சின்ன விஷயத்த உங்களுக்கு மண்டல ஏத்துறதுக்கு எவ்வளவு விஷயத்த நம்ம சேர்த்து சொல்றோம், அதுல எவ்வளவு எக்ஸ்ட்ரா விஷயங்கள் வருது அப்படிங்கிறத பயன்படுத்திக்கோங்க. சரியாமா? சரி, அடுத்து பாருங்க. ஓகேவா? அப்போ இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல துர்காபூர், பிலாய், ரூர்கேலா ஆகிய மூன்று இரும்பு ஆலைகளும் உருவாக்கப்பட்டது ஒவ்வொரு நாடுகளோட உதவியில. சரியா? மறக்க கூடாம ரிவிஷன் பண்ணுங்க வாய்ப்பு கிடைக்கும் போது. அடுத்து பாருங்க, இரண்டாம் தொழில் கொள்கை நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல இந்தியாவோட முதல் தொழில் கொள்கை வெளியிடப்பட்டது நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல. சரியா? ஃபார்ட்டி எயிட்டுக்கு அப்புறமா இந்தியாவோட முக்கியமான ஒரு தொழில் கொள்கை வெளியிடப்பட்ட வருஷம் எந்த வருஷம்? Nineteen fifty six. அதுவும் நடைபெற்றது எந்த வருஷத்துல? எந்த திட்டத்துல? இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில். அடுத்து இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல இந்தியா கலப்பு பொருளாதாரத்தை தேர்வு செய்தது. கலப்பு பொருளாதாரத்தை மிக்சட் எக்கனாமியை தேர்வு செஞ்சு அதன்படி நடந்திருக்கிறாங்க. சரியா? இந்தியாவில் கலப்பு பொருளாதாரத்தை ஆதரித்தவர் யாருமா? ஜவஹர்லால் நேரு அவர்கள், மறக்க கூடாது. சரியா? அடுத்து ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பாருங்க. இதை நம்ம சொல்றது. சரியா? நம்மளோட ஐந்தாண்டு திட்டங்களோட அந்த வீடியோல கொடுக்குற முக்கியமான விஷயங்களே இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். நிறைய தேர்வுகளை கண்டிப்பா கேட்பாங்க. சரியா? அப்படிப்பட்ட விஷயங்கள் ஏதோ அதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து தொகுத்து கொடுக்குறோம். தயவு செய்து மறக்காம நோட்ல எழுதி பயன்படுத்திக்கோங்க. தேர்வில் இந்த வருஷமே வேலையை வாங்கிட்டு போயிடுங்க. ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடுங்கிற பேரை எதற்கு இரண்டாயிரத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் சொல்ல பார்க்கலாம், ஞாபகம் இருக்காமா? சொல்லுங்க.
தமிழ்நாடு, ஓகேவா? இப்ப இருக்கிற தமிழ்நாடு எப்போ ஒரு தனி ஏரியாவா, சரியா? நிலப்பரப்பின் அடிப்படையில இப்ப இருக்கிற தமிழ்நாடு தனியாக பிரிக்கப்பட்டது எப்பமா? நவம்பர் நவம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று. சரி, லிங்குவிஸ்டிக் பேசிஸ் சொல்லுவாங்க, லாங்குவேஜ் பேசிஸ்ல மொழி வாரியாக இப்ப இருக்கிற தமிழ்நாடு தனியாக பிரிக்கப்பட்டது எப்போ? நவம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. சரிங்களா? அதனால இந்த டேட்டை மறக்க கூடாது. இது எப்ப நடந்திருக்குது? செகண்ட் ஃபைவ் பிளான்ல மறந்துடக்கூடாது. நவம்பர் ஒன்னு நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல தமிழ்நாடு தனியா பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்டி நைன்ல தமிழ்நாடுங்கிற பேரு அபிஷியலா மாற்றப்பட்டது. அது வரைக்கும் மெட்ராஸ் ப்ராவின்ஸ்ங்கிற பேர்ல இருந்தது. கண்டிப்பா உங்களுக்கு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? அடுத்து என்ன ஒரு விஷயம் பாருங்கம்மா, என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டிசிஎஸ். டிசிஎஸ் அப்படின்னா டெசிமல் டெசிமல் காயினேஜ் சிஸ்டம். இது எல்லாமே எக்கனாமிக்ஸோட தொடர்புடைய விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன், கவனமா இருங்க. சரியா? தசம நாணய முறை. சரியா? டெசிமல் காயினேஜ் சிஸ்டம். இந்த நயா பைசா அரை பைசா அதெல்லாம் இல்லாம ரவுண்ட் ஃபிகர்ல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் பயன்படுத்தப்பட்ட வருஷம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் பிப்டி செவன்ல. சரி, தசம நாணய முறை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எந்த வருஷம் தான்? Nineteen fifty seven second five year பிளான்ல மறக்க கூடாது. சரியாமா? அடுத்து முக்கியமான ஒரு சட்டம் பாருங்க, அப்சா ஏஎஃப்எஸ்பிஏ சட்டம். அப்படின்னா armed forces, A R M E D, armed forces special power act. சரியா? இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட வருஷம் எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் பிப்டி எயிட்ல. இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நியூஸ் பேப்பர்ல வந்திருக்குது, கவனமா இருங்க. சரியா? ஆயுத படைகள் சிறப்பு அதிகார சட்டம், ஆயுத படைகள் சிறப்பு அதிகார சட்டம், அது armed forces special power act. Manipur மாநிலம், அருணாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர், நாகாலாந்து அந்த மாதிரி ஒரு சில மாநிலங்கள்ல, ஓகேவா, இந்த ஆயுத படைகள் சிறப்பு சட்டம் நடைமுறையில் உள்ளது. சரி, ஒரு மாநிலத்துல காவல்துறையால கலவரம் வன்முறையை தொடர்ந்து கட்டுப்படுத்த முடியாத டைம்ல இந்த சட்டத்தின்படி சரி அந்த துணை ராணுவமானது என்ன பண்ணுவாங்க, மொத்த ஏரியாவும் கண்ட்ரோலா வச்சிருப்பாங்க. அதற்காக தான் ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. எந்த வருஷம்? நைன்டீன் பிப்டி எயிட்ல. மறக்க கூடாது. எந்த ஃபைவ் இயர் பிளான்ல? செகண்ட் ஃபைவ் இயர் பிளான்ல. கவனமா இருங்க. இது கரண்ட் அஃபேர்ஸ்ல வரலாம், பழைய இந்தியன் பாலிட்டிலும் வரலாம், கவனமா இருங்க. சரிங்கம்மா? அடுத்து பாருங்க, ஐஐடிஎம். சரி, ஐஐடிஎம்னா ஐஐடி மெட்ராஸ். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தை தான் முதலாவது I I T, Indian Institute of Technology உருவாக்குனாங்க. எங்கம்மா? வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கிற கரக்பூர்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டுல I I T Madras, Indian Institute of Technology Madras உருவாக்கப்பட்டது நைன்டீன் பிப்டி நைன்ல உருவாக்குனாங்க. சரியா? அதே மறந்துடக்கூடாது, கவனமா இருக்கும். அடுத்து இண்டஸ் பேங்க் ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்ற எக்ஸாம்ல கேட்கலாம். சரியா? ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்திட்டு இருக்கிறாங்க. சரியா? சிம்லா ஒப்பந்தம் ரத்து, அது மாதிரி வாகா எல்லை, அட்டாரி வாகா எல்லை மூடப்பட்டது. அந்த வரிசையில முக்கியமான என்னது, சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுகிறது அப்படி சொல்லிட்டு இந்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அநேகமா இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது, இதை பாத்துக்கோங்க. எப்படி டைமிங்ல நமக்கு கிடைச்சுன்னு சொல்லி பாருங்கம்மா. சிந்து நதிநீர் ஒப்பந்தம், ஓகேவா, எப்ப கையெழுத்தானதுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கையெழுத்தானது. சரியா? யார் யாரும் அந்த ஒப்பந்தம் கையெழுத்து போட்டது?
நம்முடைய நேரு, அப்போதைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் பாகிஸ்தானை சேர்ந்த ஏ கே, ஏ கேனா அஜித் குமாரா, ஏ கே அப்படின்னா அயூப் கான், ஏ ஒய் யூ பி. சரி, அயூப் கான் அப்படிங்கிறது அந்த டைம்ல பாகிஸ்தானோட பிரசிடென்டாக இருந்தவர், ஃபீல்டு மார்ஷல் ஏ கேன்னு சொல்லுவாங்க. சரியா? அயூப் கான் அவர்களுக்கும் இந்தியாவை சேர்ந்த பிரதமர் நேரு அவர்களுக்கும் இடையே எந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது? சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியாவிற்கு ஆர்பிஎஸ், ஆர்பிஎஸ் அப்படின்னா ரவி, சரியா, ராவி, பியாஸ், சட்லஜ், இந்த மூணும் யாருக்கு? இந்தியாவுக்கு. இந்தியா பயன்படுத்திக்கலாம். பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாமா ஜீலம், ஜனாப், அதுக்கப்புறம் தான் இண்டஸ். சரியா, ஜேசிஐ. ஓகேவா? இந்த மூன்று நதிகளும் யார் பயன்படுத்திக்கலாம்? பாகிஸ்தான். இதுதான் சிந்து நீர் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. எந்த பிரச்சனைக்கு அப்புறம்? பகல்காம் பாகிஸ்தான் அந்த ஆதரவுப்பட்ட தீவிரவாதிகளோட தாக்குதலுக்கு பிறகு. சரியா? அதனால இதுல இருந்து கேட்கலாம், கவனமா இருங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா முக்கியமான இன்னொரு சம்பவம் பாருங்கம்மா, சித்ரஞ்சன் ரயில் என்ஜின். சரியா? இந்த லோகோமோட்டிவ் ஃபேக்டரின்னு சொல்லுவாங்க, லோகோமோட்டிவ் ரயில் என்ஜின் தயாரிப்பு ஆலை. சரிங்களா? வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது. அந்த இடத்தோட பேரு சித்ரஞ்சன் சொல்லுவாங்க. சித்ரஞ்சன் லோகோமோட்டிவ் லோகோமோட்டிவ் ஃபேக்டரி எந்த மாநிலத்துல இருக்குமா? வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது. இதுவும் உருவாக்கி இருக்காங்க அந்த டைம்ல. அதே மாதிரி இது இந்த என்ஜின், ரயில் என்ஜின் எங்க இருக்குது? வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. அதுக்கு தேவையான பெட்டிகள் எங்க தயாரிக்கப்படுகிறது? ஐசிஎஃப், இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி, ஒருங்கிணைந்த இந்த ரயில் பெட்டி தயாரிப்பாலை அமைந்துள்ள இடம் பெரம்பூர். ஓகேவா? அந்த பெரம்பூர்ல இருக்கிற ஐசிஎஃப் இதுவும் இந்த டைம்ல உருவாக்கி இருக்காங்க. அப்ப ட்ரெயின் ரயில்வே தொடர்புடைய இரண்டு விஷயங்கள் எப்ப நடந்திருக்குமா? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் நடந்துள்ளது. ஏன்னா அதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க? கனரக தொழில், ஹெவி இண்டஸ்ட்ரி. ட்ரெயினை ட்ரெயினை நம்மளால தூக்க முடியுமா? கனரக அதிக வெயிட் இருக்கும். அப்படி லிங்க் பண்ணிக்கோ, மறக்க கூடாது. சரிங்களா? அடுத்து பொருளாதாரம் தொடர்பாக இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது பாருங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல இன்கம் டாக்ஸ் ஆக்ட், சரியா, வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்முடைய சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த மத்திய அந்த பட்ஜெட்ல நிம்மி சாரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாத்தீங்கன்னா வருமான வரியில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படும், சட்டங்கள் திருத்தப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அப்படி அறிவிச்சதுனால அந்த பழைய வருமான வரி சட்டம் எந்த ஆண்டிற்குரியது அப்படின்னு கேட்கலாம். எந்த வருஷமா? நைன்டீன் சிக்ஸ்டி ஒன், மறந்துடக்கூடாது. சரியா? அதே மாதிரி கடைசி என்ன ஒரு முக்கியமான பயன் பாருங்க, எய்ம்ஸ் மருத்துவமனை. சரி, எய்ம்ஸ்னா எய்ம்ஸோட விரிவாக்கம் என்னமா? All India All India Institute of Medical Sciences, All India Institute of Medical Sciences. சரியா? இந்தியாவோட முதல் எய்ம்ஸ் மருத்துவமனை உருவாக்கப்பட்ட இடம் எங்கம்மா? டெல்லி. சரியா? டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் தான் இந்தியாவோட முதல் எய்ம்ஸ் மருத்துவமனை உருவாக்குனாங்க. அந்த டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் தான் ஜனவரி பதினாறு, எப்போ? ஜனவரி பதினாறு, பொங்கல் முடிஞ்ச உடனே ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இந்தியாவுல அபிஷியலா முதல் முறையாக கொரோனா தடுப்பூசி கோவிட் நைன்டீன் வேக்சின் போட்டாங்க. தடுப்பூசியோட பேரு கோவாக்சின். இந்தியாவில தயாரிக்கப்பட்ட இண்டிஜினியஸ்லி மேட் அப்படின்னு சொல்ற இந்தியாவில தயாரிக்கப்பட்ட முதல் கொரோனா தடுப்பு மருந்து கோவாக்சின். அந்த தடுப்பூசியை முதல் முதலில் செலுத்தப்பட்ட இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்படிதான் ஒரு கிளாஸ்ல கேட்டேன், இந்த தடுப்பூசி எங்க செலுத்தப்பட்டதுன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் கை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? செலுத்தப்பட்ட இடம் எங்கம்மா?
எய்ம்ஸ் மருத்துவமனை எங்க இருக்குது? டெல்லி. இந்த டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை தான் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் எய்ம்ஸ் மருத்துவமனை. எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வருஷமா? நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல. ஓகேவா? இதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டில் எங்கு உருவாக்கப்பட்டு வருகிறது? மதுரை. மதுரையில தோப்பூர்ல உருவாக்கப்பட்டு வருகிறது. அதுக்கு நிதி கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்க அமைப்பு ஜப்பானை சேர்ந்த ஜிகா. ஒரு சாதாரண விஷயம் தான். ஓகேவா? இதை இந்த ஐந்தாண்டு திட்டத்துல சொல்லணும் அவசியம் இல்லை. நம்ம அதை சொல்லி அதோட பேக்ரவுண்டு ஜிகே, ஸ்டாட்டிக் ஜிகே, தமிழ்நாட்டில் உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் முத கொண்டு சொல்லியிருக்கோம். அதனாலதான் சொல்றேன், நம்ம கண்டிப்பா அவ்வளவு எஃபோர்ட் போட்டு போட்டிருக்கோம். தயவு செய்து முழுசா பயன்படுத்துங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது என்கரேஜ் பண்ணுங்க. சரியா? ஓகே. ஏன்னா நம்ம அந்த வேலை எஃபோர்ட் போட்டு இதே திங்கிங் கூட இதே வேலையா சுத்திட்டு இருக்குமா, தயவுசெய்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா முழுசா ஒரு வீடியோ விடாம நம்ம வீடியோலாம் கரெக்டா ஃபாலோ பண்ணி, சரியா, நம்ம கேட்கிற கேள்விகளுக்கும் பதில் சொல்லி சரியா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல வேலைக்கு நீங்க கண்டிப்பா போக முடியும். சரியா? ஓகே. இது எல்லாமே இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கலந்த நடந்த முக்கியமான சம்பவங்கள். அடுத்து பாருங்க, இந்த திட்டத்தை பாதித்த காரணிகள். சரியா? நம்ம ஏற்கனவே முதல் ஐந்தாண்டு திட்டத்துல அகதிகள் வருகை, சரியா, உணவு பற்றாக்குறை, விலைவாசி உயர்வினால் ஏற்பட்ட பணவீக்கம், இதுதான் முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தோட அந்த பாதித்த காரணிகள் சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், ஓகேவா, அந்த திட்டத்தை பாதித்ததற்கான அந்த முக்கியமான காரணிகள் என்னென்ன ஃபேக்டர்ஸ் வந்து இரண்டாவது அந்த ஃபைவ் இயர் பிளான் வந்து அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா பருவமழை பொழிவு இல்லை. நம்ம இந்தியாவுல இப்பதான் சிக்ஸ்டி பர்சன்டேஜ், அப்பெல்லாம் எயிட்டிக்கு மேல எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேல இந்தியாவுல எல்லாரும் எந்த தொழில் தான் நம்பி இருந்தாங்க? Agriculture and its allied sector, வேளாண்மை மற்றும் அவருடைய தொடர்புடைய தொழில்கள் தான் இருந்தாங்க. அதனால பருவமழை பொழிவு இல்லை அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டது இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல. ஆனா இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல எதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க? எதுக்குமா? Heavy industries. ஆனா வேளாண் துறையை விடல, மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து கடுமையான விலை உயர்வு. கண்டிப்பா மழைப்பொழிவு இல்லை, அதனால பயிர்கள் உற்பத்தி, சரி, அந்த கிராப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம கல்டிவேட் பண்ணிருக்க முடியாது. அப்போ கண்டிப்பா நமக்கு உணவு தானியங்கள் பற்றாக்குறை இருந்திருக்கும். அதே சமயத்துல நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதே மறந்துடக்கூடாமா. நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் அப்படின்னா பாப்புலேஷன் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன், மக்கள் தொகை வெடிப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல மினிமம் குறைஞ்சபட்சம் பஞ்ச பாண்டவர்கள் ஒரு அஞ்சாறு குழந்தைகளும் அசால்ட்டா பிறந்துட்டு இருந்தாங்க. சரியா? இன்னைக்கெல்லாம் ஒன்னு ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தை, எதுக்கு இன்னொரு குழந்தை அப்படிங்கலாம் நிறைய போயிட்டு இருக்குது. அந்த டைம்ல மினிமம் ஒரு அஞ்சாறு குழந்தை பிறந்துட்டு இருந்தனால மக்கள் தொகை பயங்கரம் போயிட்டு இருந்தது. சரியா? எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறதுனால அது என்ன சொல்றாங்க? மக்கள் தொகை வெடிப்புன்னு சொல்லுவாங்க, பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன். அந்த மாதிரி அதிகப்படியான மக்கள் தொகை வரும்போது கண்டிப்பா என்னாகும்? உணவு தானியங்களோட ஒரு என்னது நம்ம தேவைக்கான அளவு அதிகமா இருக்கும். கண்டிப்பா பருவமழை பருவமழை பொழிவு இங்க இல்லை அப்படிங்கிறதுனால எது குறைவா இருக்கும்? அந்த உணவு தானியங்களோட வருகை சப்ளை கம்மியா தான் இருக்கும். அதனால அதிகப்படியான விலை உயர்வு ஏற்பட்டது. அத்தியாவசியமான அந்த உணவு தானியங்களுக்கு அதிகப்படியான விலை உயர்வு ஏற்பட்டது. சரிங்களா? இதுவும் மறக்கக்கூடாது, கவனமா இருங்க.
சரியாமா? அடுத்ததாக இப்ப நம்ம பார்க்க போறது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாருங்க, திட்ட காலம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை. ஃபர்ஸ்ட் பிப்டி ஒன்ல இருந்து பிப்டி சிக்ஸ், அடுத்து பிப்டி சிக்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி ஒன். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்போது இருந்து எப்போ வரைக்குமா? அதே மாதிரிதான் ஏப்ரல் ஒண்ணு முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை. வருஷம் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன்ல இருந்து சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்கும் போயிருக்குது. ஓகேவா? இதுவும் வழக்கம் போல யார் தலைமையில தான்? நேரு தலைமையில் உருவாக்கப்பட்டது. ஏன்னா அந்த டைம்ல யார் இந்தியாவோட பிரதமர்? ஜவஹர்லால் நேரு. கண்டிப்பா திட்டக்குழுவின் தலைவர் யாரு? பிரதமர் அவர்கள் தான். அதனாலதான் நேரு தலைமையில் இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த திட்டமானது பாருங்க, காட்கில் திட்டக்குழுவின் துணைத் தலைவராக இருந்தார். சார், இந்த திட்டக்குழுவின் போது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்படும் பொழுது யார் துணைத் தலைவர்? காட்கில். சரியா? காட்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? காட்கில், சாரி காட்கில். ஓகேவா? காட்கில், சுப்மன் கில் மாதிரி இது காட்கில். ஓகேவா? இவ இது காட்கில் ஃபார்முலா அல்லது காட்கில் திட்டம். சரி, காட்கில், கார்கில்ல சரி இட்டு. ஓகேவா? காட்கில் யோஜனா என்று அழைக்கப்படும் திட்டம் எதுன்னு கேட்கலாம். எந்த திட்டமா? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், மறக்கக்கூடாது. இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி பாருமா, தற்சார்பு மற்றும் தன்னாக்க திறன் கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்குதல். அதாவது சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை அடைதல். ஃபர்ஸ்ட் செகண்ட்ல பாத்தீங்கன்னா பிற நாடுகளை சார்ந்திருந்திருக்கிறோம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல என்ன பண்றாங்க? தற்சார்பு அடைய வேண்டும். சரி, நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி பண்ணி யாரையும் பேஸ் பண்ணி இருக்கக்கூடாது. நம்மளே நமக்கு தேவையானதை உருவாக்கி என்ன பண்ணணும்? சுதந்திரமான பொருளாதாரம், இண்டிபெண்டன்ட் எக்கனாமியா இருக்க வேண்டும். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் சபிசியன்சி, சுய முன்னேற்ற நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் முயற்சி பண்றாங்க? மூன்றாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல. ஓகேவா? மறக்க கூடாது. அதே மாதிரி முக்கியத்துவம், வேளாண்மை மற்றும் தொழிலுக்கு சம முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. எனவே இது காந்திய திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? காந்திய திட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நைன்டீன் ஃபார்ட்டி போர்ல யார் சொன்னாமா? ஜே பி நாராயணன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா வேளாண் துறை, ஓகேவா, அந்த குடிசை தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி வேளாண்மைக்கும் தொழிலுக்கும் முக்கியத்துவம் சம முக்கியத்துவம் வழங்கப்பட்டதுனால இந்த திட்டத்துக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க? காந்திய திட்டம். ஆனா நமக்கு மறக்கக்கூடாத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்றாவது இந்த திட்டத்திற்கு என்ன பேர் சொல்லுவாங்கம்மா? காட்கில் யோஜனா அல்லது காட்கில் திட்டம் சொல்லுவாங்க. மறக்கக்கூடாது. சரிங்களா? இங்க என்ன பாக்குறோம்? மூன்றாவது ஐந்தாண்டு திட்ட காலம் சிக்ஸ்டி ஒன்ல இருந்து சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்கும் பார்த்திருக்கிறோம். நேரு தலைமையில் தான் உருவாக்கப்பட்டது இந்த திட்டம். யாருடைய திட்டம் சொல்றாங்க? காட்கில் யோஜனா அப்படின்னு சொல்றாங்கம்மா. இதுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது சுதந்திரமான பொருளாதாரம், இண்டிபெண்டன்ட் எக்கனாமி, அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் சஃபிசியன்சி. இந்த ரெண்டு வார்த்தை வந்துச்சுனாலே ஃபர்ஸ்ட் டைம் எந்த ஃபைவ் இயர் பிளான் தான்? தேர்ட் ஃபைவ் இயர் பிளான் மறந்துடக்கூடாது. அதுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா வேளாண்மை மற்றும் தொழிலுக்கு. வேளாண்மை மட்டும் இல்ல, தொழில்துறை மட்டும் இல்ல, ரெண்டுக்குமே ஈக்குவலா ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கிறாங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்துல? மூன்றாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில். சரிங்களா? நம்ம இதுவரைக்கும் இரண்டாவது முதல் இரண்டாவது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தாச்சு. தொடர்ந்து இதே மாதிரிதான் ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களையும் சிறப்பான முறையில எக்கனாமிக்ஸ்ல புக்ஸ்ல என்ன இருக்கோ அது மட்டும் இல்ல, அதையும் தாண்டி புனிதமானது முறை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எவ்வளவு விஷயங்கள் இந்த ஐந்தாண்டு திட்டக்குள்ள திட்ட காலத்துக்குள்ள நடந்திருக்குமோ அதெல்லாம் இதுக்கு முன்னாடி முந்தைய தேர்வுல எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்களோ எது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம தொகுத்து கொடுக்க போறோம். அதனால சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. லைட்டா ஸ்கிப் பண்ணிட்டு தள்ளி விட்டு அப்படிலாம் போகக்கூடாது, சரிங்களா? எதை தள்ளி விடுறோமோ அங்கதான் கடவுள் நமக்கு எப்பவுமே ஆப்பு வைப்பாரு. கவனமா இருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.